இது காலையில் எனக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சி. ஒரு நல்ல நண்பர், நல்ல மனிதர், மக்களுக்காக நிறையா செய்யணும்னு நினைக்கிறவர், கூட பணிபுரிகிறவர்களுக்கு ரொம்ப அன்பாக கவனிச்சக்கூடிய ஒருத்தர். நிறைய புது இயக்குநர்களை அவர் அறிமுகப்படுத்தி சினிமா இண்டஸ்ட்ரிக்கு நல்ல வேலைகள் செய்தார். அவருடைய ஆஃபீஸ்லேயே எல்லாருக்கும் உணவு வகைகளை கொடுத்து, துணிமணிகளை கொடுத்து, அவருக்கு தேவையான பண உதவிகளை கொடுத்து கலைத்துறைக்காக அவர் செய்த பணி மறக்க முடியாத ஒரு பணி. நானும் அவரும் இணைந்து நல்ல நாள் என்ற ஒரு படத்தில் நடித்தோம். அந்த சமயத்தில் அவரோடு நெருங்கி பழகக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அவரிடம் இந்த நல்ல குணங்களை நான் கண்டேன். பேர்பட்ட மனிதர், நண்பர் மறைந்தது எனக்கு மிகவும் மனவேதனையாக இருக்கிறது. இந்த அதிர்ச்சியை நான் தாங்கிக் கொள்ள சற்று நாட்கள் ஆகும். அன்னாரது ஆத்மா சாந்தி அடைய நான் இறைவனிடம் மன்றாடி வேண்டி வணங்குகிறேன்.